ஹலோ வீவர்ஸ், துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க? இனி நல்லது நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போகிறோம். இது எப்படிங்க சாத்தியமாகும்? அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியாத ஒரு நிச்சயமற்ற வாழ்க்கையில தானே இருந்து கொண்டு இருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சமயத்துல நீங்க எப்படி அடுத்து இதுதான் நடக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில சந்தேகங்களானது புதிதாக வீடியோ பார்க்கக்கூடியவர்களுக்கு இருக்கலாங்க. அதாவது ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து இன்ப துன்பங்களும் நமது ஜாதக கிரக நிலைகளை பொறுத்து அமைவதாக சொல்றாங்க. ஸோ அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஜோதிட ரீதியாக கணிக்கப்பட்டு இருக்கு. சரிங்க, இப்படி நீங்க கணிச்சு முன்கூட்டியே சொல்றீங்க இல்லையா, இந்த விஷயங்களானது எந்த அளவுக்குங்க எங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதத்துல ஒரு எண்பது சதவீதம் இந்த ஒரு பொது பலன்களானது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து துலாம் ராசி நேயர்களுக்கும் அப்படியே நடக்குங்க. மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதமானது ஒவ்வொருத்தர் பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியை பொறுத்து ஒரு சில விஷயங்களானது மாறுபடலாமே தவிர மேக்சிமம் இந்த பொது பலன்களானது ஓரளவுக்கு உங்களுக்கு அப்படியே நடக்க கொடுங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஏதாவது பிரச்சனைகள் வரப்போகுது அப்படிங்கிறத நீங்க முன்கூட்டியே அறிந்து கொள்வதன் மூலமாக அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ளும்போது அந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை நம்ம எளிமையாக தற்காத்து கொள்ளலாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா தொழிலில் நஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு தெரிஞ்சதுன்னா நாம் பெரிதாக எந்தவித முதலீடும் பண்ணாமல் இருப்போம். அதே போல் தொழிலில் வந்து இன்னுமே கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக பார்த்தீங்கன்னா நடந்து போங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம செஞ்சுட்டு வருகின்ற பட்சத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய நஷ்டத்தை நம்ம தவிர்த்துக்கலாம். இப்படி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிட கணிப்புகளானது நம்முடைய வாழ்க்கையில ரொம்பவே உதவியாக இருக்குங்க. அந்த வகையில தான் துலாம் ராசி நேயர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள்ல என்ன மாதிரியான மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால எல்லாமே நல்லதாக நடக்கும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமையில இருந்து வரப்போகின்ற இருபத்தி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இந்த அடுத்த ஏழு நாட்கள்ல துலாம் ராசி நேயர்களுக்கு கிரகங்களுடைய அமைப்பை வைத்து இதெல்லாம் நிச்சயமாக ஜோதிட ரீதியாக நடக்கும் அப்படின்னு கணிக்கப்பட்டு இருக்குங்க. துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற அடுத்த ஏழு நாட்களானது மன அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாகவே துலாம் ராசிக்கு அமைய போகிறது.
ஏனென்றால் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல பூர்வ புண்ணிய அதிபதி சனியுடைய பார்வையில சூரியன், புதன், சுக்கிரன் என மூன்றுமே பார்த்தீங்கன்னா முக்கூட்டு கிரக சேர்க்கையானது துலாம் ராசி நேயர்களுக்கு ஏற்பட உள்ளதுங்க. ஸோ இதன் விளைவாக இனி வரப்போகின்ற நாட்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத சில வரவுகளால் கையிருப்புகளானது அதிகரிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ரொம்ப நாட்களாகவே பணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை துலாம் ராசி நேயர்கள் சந்தித்து கொண்டு இருக்கீங்க. இன்னும் ஒரு சில துலாம் ராசி நேயர்களுக்கு என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைத்த பணத்தை சேமித்து வைக்க முடியாத அளவுக்கு நிறைய வீண் விரய செலவுகளானது ஒரு பக்கம் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு பிரச்சனை தான் தீரப்போகிறது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்தவித தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. தன்னால பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிப்பதன் காரணமாக சேமிப்பானது அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் தீர ஆரம்பிக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்களுக்கு மூத்த உடன் பிறப்புகள் உங்களுக்கு ரொம்பவே ஆதரவாக செயல்படுவார்கள். உத்தியோக பணியில துரிதம் உண்டாகும். கடன் சார்ந்த நெருக்கடிகள் அனைத்துமே ஓரளவுக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வரக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைய போகிறது. சமூக பணிகள்ல புதிய அனுபவங்களானது உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. அந்த அனுபவங்களின் மூலமாக பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. செயற்கை கருத்தரிப்பு முறையை நாடுபவர்கள் சுய ஜாதகத்தின்படி நீங்க செயல்படலாங்க. ஏன்னா ரொம்ப நாட்களாகவே துலாம் ராசி நேயர்கள் எப்போது எங்களுக்கு குழந்தை பாக்கியமானது கிடைக்கக்கூடும், இப்போது நிலைமை சாதகமாக இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது துலாம் ராசி நேயர்கள் யாராவது செயற்கை கருத்தரிப்பு முறையை வந்து செய்யலாமா அப்படின்னு யோசித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி பார்த்துட்டு நீங்க செய்துட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உறவினர் பகைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்குங்க. விலகி சென்ற உறவுகள் கூட பார்த்தீங்கன்னா மீண்டும் விரும்பி வந்து உங்களுடன் ஒன்று சேர்வார்கள். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் நிம்மதியான சூழலோடு மகிழ்ச்சிகரமான சூழலும் பார்த்தீங்கன்னா அமைய ஆரம்பிக்குங்க. அவ்வப்போது துலாம் ராசி நேயர்களுக்கு உடல் அசதியானது இருக்க கொடுங்க. ரொம்பவே பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஆனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு உடல் அசதி இருக்கோ, எந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்கிறீங்களோ அந்த அளவிற்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த வருமானமும் உங்களுக்கு கிடைக்க கொடுங்க. வேலை செய்வதன் காரணமாக அவ்வப்போது உடல் அசதியுமே இருக்குங்க. ஓய்வு நேரமானது குறைய ஆரம்பிக்கும். தேக நலன்ல கவனம் செலுத்த வேண்டுங்க. ஸோ இது மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கோங்க. மன நிம்மதிக்காக வெளியூர் வெளிநாட்டில் வாழக்கூடிய மகள் வீட்டிற்கு சென்று வருவார்கள். ஸோ இதன் மூலமாக குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழலோடு உங்களுடைய பேரன் பேத்தி அவங்களோட நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மன அமைதியானது கிடைக்க ஆரம்பிக்குங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய முன் அதற்கு உரிய மூலப்பத்திரங்கள், வில்லங்க விவகாரங்கள், பட்டா போன்ற ஆவணங்களை ஆராய்ந்து பார்த்து வாங்குவது இன்னுமே பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்க கொடுங்க. துலாம் ராசி நேயர்கள் வீடு வாங்குவதோ இல்லைனா நிலம் வாங்கக்கூடிய விஷயங்களில் வந்து ரொம்பவே வந்து அவசரப்பட வேண்டாங்க. அதாவது உங்களுக்கு பார்த்த உடனே ஒன்று பிடிச்சிருக்கும், ஸோ பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்கள் பாட்டு முன்பின் யோசிக்காமல் எந்த வித விஷயங்களையும் ஆராய்ச்சி செய்யாமல் சரி அப்படின்ட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வராதிங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் வந்து அந்த பத்திரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, எந்த வித வில்லங்கமும் இல்லாமல் இருக்கா, பட்டா இருக்கா, இந்த இடத்துல நம்ம லேண்டு வாங்கினா நம்மளால் வீடு கட்ட முடியுமா, அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கா அப்படிங்கிற சின்ன சின்ன பேசிக்கான விஷயங்களை பார்த்திங்கன்னா தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்திங்கன்னா ஆராய்ந்து உங்களை விட பார்த்திங்கன்னா இந்த இது சார்ந்த விஷயங்களில் வந்து ஒரு அனுபவசாலி இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணும்போது எந்த வித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாது. மேலும் திருமண தடைகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றாக நீங்க ஆரம்பிக்குங்க. திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கி உங்களுடைய மனதிற்கு பிடித்தமான முறையில் விருப்பப்பட்ட முறையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு திருமணமானது கைக்கூடி வரக்கூடுங்க. ஸோ அதில் எந்தவித பிரச்சனைகளும் சிக்கல்களும் பார்த்திங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்களில் ஏற்பட போவது கிடையாதுங்க. ஆவணி மாதம் ஆரம்பிச்சாச்சு. நீங்கள் தாராளமாக பார்த்திங்கன்னா பெண் பார்ப்பதோ இல்லைனா மாப்பிள்ளை பார்க்கக்கூடிய விஷயங்களையோ நீங்கள் தொடர் தொடங்கலாம். உங்களுக்கு எல்லாமே இரு வீட்டாருக்கும் பிடித்து நல்லமான முறையில் பார்த்திங்கன்னா திருமணமும் கைக்கூடி வரக்கூடுங்க. அதே போல் பார்த்திங்கன்னா செகண்ட் மேரேஜுக்காக யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்குமே மறு திருமணத்திற்கு சாதகமான நேரமாகவே அமைஞ்சிருக்குங்க. மேலும் நீங்கள் சிவசக்தியை தினந்தோறுமே வழிபாடு செய்துட்டு வர இன்னுமே அதீதமான நன்மைகளானது நடக்க ஆரம்பிக்குங்க. மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு உத்தியோக ரீதியாகவும் சரிங்க, குடும்பத்திலையும் சரிங்க, பிரச்சனைகள் பெருசாக இருக்காது. பிரிந்து போனவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வார்கள். இதன் மூலமாக குடும்பங்களில் மகிழ்ச்சியான சூழலானது இருக்க ஆரம்பிக்குங்க. அவ்வப்போது உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவ்வப்போது முடிஞ்ச அளவுக்கு எப்போதெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓய்விடுங்க, நல்லா தூங்குங்க, ஆரோக்கியமாக இருங்க, நல்லா சாப்பிடுங்க. இந்த மூன்று விஷயங்களை நல்லா செஞ்சுட்டு வாங்க. அப்போது தான் உங்களால் தொழிலில் இன்னுமே அதிகப்படியான கவனத்தை செலுத்தி ஒரு நல்ல லாபத்தை பார்த்தீங்கன்னா பார்க்க முடியுங்க. அதே போல் ஏதாவது சொத்து வாங்குவதாக இருந்தால் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நீங்கள் வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு வாங்குங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா இப்போது எனக்கு நேரம் சரியில்லையாங்க, நான் வாங்காமல் விட்டால் அது நல்லா இருக்குமா அப்படின்னு இல்லைங்க. எப்போது நீங்கள் வாங்குவதாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தாலும் சரி நல்லா இல்லைனாலும் சரி, நாம் பார்க்க வேண்டிய சில விஷயங்கள்னு இருக்கு இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா பட்டா இருக்கா, அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லாமே லீகலாக இருக்கா இல்லை இல்லீகலாக இருக்குதா, இல்லை எந்த வித எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கா, வில்லங்கம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத நாம் கொஞ்சம் செக் பண்ணிட்டு வாங்குவது நமக்கு பார்த்தீங்கன்னா நல்லதாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரியான சின்ன சின்ன பேசிக்கான விஷயத்தை பார்த்துட்டு செய்யுங்க. மற்றபடிக்கு பார்த்தீங்கன்னா எந்த வித பிரச்சனைகளும் ஏற்பட போவது கிடையாதுங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா சிவசக்தி வழிபாடு செய்துக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா அமைதியான சூழலானது உருவாக ஆரம்பிக்குங்க. மேலும் துலாம் ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இனி வரப்போகின்ற நாட்களில் சனிக்கிழமை தோறும் சிவபெருமானுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு அங்கே இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எள் தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. இல்லைனா எள்ளெண்ணெய் கிடைக்குங்க. அந்த எள்ளெண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு நீங்கள் தீப வழிபாடு செய்து கொள்ளலாங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அதே போல் நவக்கிரக சன்னதி இருக்கு இல்லையா, அதையும் ஒன்பது முறை வலம் வந்துடுங்க. இதன் மூலமாக ஜோதிட ரீதியாக எந்தவித கிரகங்களின் மூலமாகவும் உங்களுக்கு அசுபவித பலன்கள் கிடைக்காது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.